குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி, இன்றைய கிழமை சனிக்கிழமை, பங்குனி மாதம் 29ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:05 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 4:12 மணி வரை சதுர்த்தசி திதி, அதற்கு பின்பாக பௌர்ணமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:31 மணி வரை ஹஸ்தம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக சித்திரை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல காலை 6:04 மணி வரை அமிர்த யோகம் இருக்கின்றது. அதற்கு பின்பாக மரண யோகம் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 6:31 மணி வரை சதயம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் சுக்கிரன், சனி பகவான், ராகு, புத பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், அதாவது அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். ஒரு சிலருக்கு சொத்து, வாகனம் சம்பந்தமான வழக்குகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியில செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில செலவினங்கள் இருக்கலாம். கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து புதிதான தகவல்கள் எல்லாமே நாம தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன நிதான நிலைகளும் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகளும் முக்கியமானதாக உள்ளது. உடல்நிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது குளிர்ச்சியான நோய்கள்னால ஒரு சிலருக்கு அவதிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் போகும் பொழுது நிதான நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள், செலவு செய்யக்கூடிய விதங்கள் இதிலும் கவன நிலைகள் முக்கியமாக உள்ளது. உங்களுடைய பொருட்களை கவனத்தோடு பார்த்து கொள்ள வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணை வச்சு நடத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய வீட்டில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுனால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. போட்டித் தேர்வு சம்பந்தமான முயற்சிகள்ல எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை அடையக்கூடிய சூழல்கள் உள்ளது. அரசியல் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லையுமே எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய சுபமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கலைத்துறையில இருக்கிறீங்கன்னாலும் உங்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனதளவுல இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கும். அது சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய மூத்த பிள்ளைகள் கிட்ட, உறவு முறைகள், நண்பர்கள் இவங்க கிட்ட எல்லாமே பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இன்றைய தினத்தில் லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வாகனங்களுடைய சேர்க்கைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தினர்கள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தும் ஒரு சிலருக்கு ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்குமே இன்றைய தினத்தில் லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்க வழியில இவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உற்பத்தி துறை சார்ந்த விஷயங்கள், பண்ணை வச்சு நடத்தக்கூடிய முயற்சிகள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையுமே நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் முடிந்தளவு தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். உங்களால உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்குமே ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த உறவு முறைகளுக்கு லாபகரமான விஷயங்கள் இன்றைய தினத்தில் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவில் அதிகப்படியான தைரியங்கள் பிறக்கக்கூடிய தினமாக உள்ளது. எந்த ஒரு காரியத்திலையுமே ரொம்பவும் துணிவுடன் செயல்படக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களை குறித்த விஷயங்கள்ல மாற்றங்கள் ரீதியிலான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். சிறு தூர பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது பொறுமை நிலையை கடைபிடிக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கொஞ்சம் நிதானத்துடன் செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல யாருக்காவது உதவி செய்யக்கூடிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வேலை சம்பந்தமாகவோ பணம் சம்பந்தமான உதவிகளோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல உதவி செய்யக்கூடிய சூழல்கள் எல்லாமே வரலாம். இதுல கொஞ்சம் நிதானத்துடன் செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வருமானம் பெருகும். உங்களுடைய கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பொருட்கள் வரவு, பணவரவு உள்ளிட்ட வரவுகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதன் வழியில பணவரவுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. ரகசியமான மறைமுகமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதன் வழியில இருந்தும் குறிப்பிட்ட அளவு வரவுகள் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொடுத்து வைத்த பணம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்த விஷயங்கள் இதன் வழியில ஒரு சிலருக்கு லாபம் அடையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உதவிகள் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் அதன் வழியில இருந்தும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனையினால பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னா திரும்பவும் அவர்கள் நம்மளோடு வந்து ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல ஆரோக்கியம் இருக்கக்கூடிய தினமாக உள்ளது. பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வாக்குறுதிகள் தரக்கூடிய விஷயங்கள் இருக்குதுன்னா அதுல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம் பயணங்களின் பொழுதான விஷயங்கள்ல. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மேன்மைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பொருட்கள் சார்ந்த விஷயங்களை வாங்குறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்துல வாங்குவதற்கு உகந்த தினமாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மனதளவுல இனிமையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு விருப்பமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளும் முயற்சிகளும் சிந்தனைகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உல்லாசமான சிந்தனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த லாப நிலைகளையும் யோக நிலைகளையும் பெறக்கூடிய நபராக இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய எல்லா செயல்பாடுகள்லையுமே தகுந்த அளவு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள், புகழ் பெறக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பொருள் வரவு, பண வரவு உள்ளிட்ட வரவுகள்ல மகிழ்ச்சி அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுல மட்டும் கவனங்கள் அவசியம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி தேவி வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் கூடுதலான விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள் இதன் வழியில விரய செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுல முதலீடு போடக்கூடிய விஷயங்கள் புதிதாக ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுல நாம ஏதாவது செலவுகள் செய்யக்கூடிய சூழல்கள், இந்த மாதிரியான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இரண்டாவது தொழில் சார்ந்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மாமியார் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க வழியிலிருந்து ஒரு சிலருக்கு ஏதாவது செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தொழில்முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்களை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு ரகசியமான தொழில் முறைகள், ரகசியமான மறைமுகமான வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் ரீதியிலான செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் தனலட்சுமி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல லாபங்களும் யோகங்களும் நிறைந்த தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த விருப்பமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய சூழல்கள் உள்ளது. நீங்க என்ன காரியங்கள் குறித்த விருப்பங்களாக இருக்கிறீங்களோ அந்த விஷயத்திற்கெல்லாமே உங்களுடைய தந்தை வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. விரும்பிய வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் போகிறது, வெளிநாடு தொழில் முயற்சிகள், வேலை முயற்சிகள் இதில் எல்லாமே எதிர்பார்த்த நன்மை நிலைகளையும் முன்னேற்ற நிலைகளையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தந்தை வழி சொத்துகள், பூர்வீக சொத்துகள், வெளிநாடு சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து லாப நிலைகளை அடையக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. அரசியல் சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது.
உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதைகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாம புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மனதளவுல விருப்பப்பட்ட காரியங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று சுயநலமான எண்ண நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க அடுத்தவர்களுக்காக உதவி புரியக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதில் எல்லாமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆனாலும் உங்களுடைய தொழில் முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள், எதிர்பாராத செலவினங்கள், இந்த மாதிரி தொந்தரவுகளை சமாளிக்க வேண்டிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பயணங்கள்ல ஒரு சிலருக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் வரலாம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. அதனால கவன நிலைகளோடு செயல்பட வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சேமமான தினமாக இருக்கின்றது. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள்ல குறிப்பிட்ட கவன நிலைகள் அவசியம். கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள், தொழில் முயற்சிகள், வேலை சம்பந்தமான முயற்சிகள் இதிலெல்லாம் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான காரியங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு முயற்சிகள், அதே மாதிரி வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இருந்தால் அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து எல்லாமே உங்களுடைய தந்தை கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களுடைய மனைவி, நண்பர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாமே ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆன்மீக காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தர்ம சிந்தனைகள் அதிகரித்து இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. உதவக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மை நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஏதேனும் ஒரு வழியில நல்ல வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளோ செலவினங்களோ அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளிநாட்டு குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. கடனாக ஒரு பொருளை கொடுக்கறது, இல்லை பணமாக கொடுக்கறது, வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினத்தில் முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியம். கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம்.
தாய் வழி இளைய உடன்பிறப்புகள், எதிரிகள் இவங்க வழியில இருந்தெல்லாம் ஒரு சிலருக்கு ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள், திடீர்னு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு வரலாம். அதுலேயும் கவன நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் உள்ளது. பணியிடங்கள்ல கூடுதல் கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆனாலும் ரொம்பவும் நிதானமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். கவன நிலைகளோடு செயல்பட வேண்டியது ரொம்பவும் முக்கியமானதாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து தேவையில்லாத இடையூறுகளை நாம அதை பார்க்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வரன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தந்தை வழி உறவுகள் வழியிலிருந்து வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி மனம் விரும்பிய பெண்ணை மனம் முடிக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகளுக்கு உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு எல்லாமே இன்றைய தினத்தில் லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே இருந்த சண்டை சச்சரவு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களுக்குள்ள ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகளை தாண்டி போக வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் செய்யக்கூடிய விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.